இன்றைய நற்செய்தியினுடைய பின்னணி இயேசு கிறிஸ்து இறையாட்சி வருதலை பற்றியும் இறுதி நாளை பற்றியும் மானிட மகன் வருகையை பற்றியும் பேசுகிறார். அவர் பேசும்பொழுது மானிட மகனுடைய வருகை எப்படி இருக்கும் என்று அவர் விளக்குகிறார். இந்த மானிட மகனுடைய வருகை நோவா காலத்தில் நடந்ததைப் போல மானிட மகனுடைய வருகை இருக்கும் என்று ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். நோவா காலத்தில் நடந்தது நமக்கு தெரியும். மக்கள் எல்லாம் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். உலகின் நாட்டங்கள் மீது அவர்கள் அதிக அக்கறை எடுத்துக்கொண்டார்கள். கவலைகள் இல்லாமல் மகிழ்ச்சியோடு இந்த உலகின் மகிழ்ச்சியில் அவர்கள் நிலைத்திருந்தார்கள். ஆனால் கடவுளுக்கு எதிரான வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். அதான் ரொம்ப அற்புதமாக அவர்கள் சொல்லுகிறார். உண்டும் குடித்தும் பெண் கொண்டும் கொடுத்தும் வந்தார்கள். உண்டும் குடித்தும் பெண் கொடுத்தும் வந்தார்கள். அப்படி என்றால் அன்றாட வாழ்க்கையில் அவர் மூழ்கி இருந்தார்கள். கடவுளை பற்றிய சிந்தனை, கடவுளுடைய வாழ்க்கை அவர்கள் வாழ இல்லை. ஆனால் அழிவு வரும்பொழுது இறைவனுடைய வெளிப்பாடு நோவாவுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த அழிவை பற்றிய செய்தி நோவாவுக்கு கொடுக்கப்படுகிறது. நோவா இந்த அழிவை நினைத்து அவர் முன்னேற்பாடாக இந்த அழிவிலிருந்து மீள்வதற்கு அவர் தன்னை தயார் செய்து கொள்கிறார். இதை பார்க்கிறவர்கள் கூட என்ன ஏளனமாக பார்த்தார்கள், எப்படி இப்படி ஒரு அழிவெல்லாம் வரப்போகுதா என்று. அதை பார்க்கும் பொழுது கூட அவர்கள் மனம் மாறவில்லை. ஏனென்றால் அவர்கள் உலக விஷயங்களில் நாட்டங்களில் அவர்கள் ஆழ்ந்து இருந்தார்கள். எனவே இறைவனுக்கு எதிராக அந்த வாழ்க்கை வாழும் பொழுது அந்த களியாட்டங்களில் அவர்கள் மகிழ்ச்சி கொண்டதால் அந்த துன்பத்திலிருந்து அவர்கள் விலகவில்லை. அந்த அழிவு வரும்பொழுது நோவா மட்டும் பிழைத்து கொண்டார், மற்றவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அவர் இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறார். லோத்தின் மனைவி போல லோத்துக்கும் அறிவிக்கப்படுகிறது. மக்கள் தீய வழியிலிருந்து அவர் வாழ்ந்த காலத்தில் எல்லாருமே தீய வழியில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர் மனைவி பிள்ளைகளை அழைத்து கொண்டு வேறொரு நாட்டிற்கு செல்ல அவர் பணிக்கப்படுகிறார். அந்த தீய வழியிலிருந்து அவர் பயணிக்கும் பொழுது அவருடைய மனைவி திரும்பி பார்க்கும் பொழுது அவர் உப்பு சிலையாக மாறிப்போகிறார். மற்றவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கடந்து அவர்கள் செல்லுகிறார்கள். இந்த செய்தி மானிட மகன் வரும்பொழுது எப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கும் என்பதை மிக அழுத்தமாக வெளிப்படுத்துகிறார். யாரெல்லாம் இந்த உலக நாட்டங்களில், மகிழ்ச்சியில், களியாட்டங்களில் உலகத்திற்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு கடவுளை மறக்கிறார்களோ அவர்கள் பேரழிவுக்கு உள்ளாவார்கள். கடவுளை நினைத்து கொண்டிருப்பவர்கள், கடவுள் வழியில் வாழ்கிறவர்களுக்கு இறை வெளிப்பாடு வெளிப்படுத்தப்படும். இறைவனுடைய வல்லமையால் அவர்கள் இந்த பேரழிவிலிருந்து அவர்கள் மீண்டு வாழ்வார்கள் என்ற ஒரு செய்தியை இன்று நமக்கு நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. இது எத்தகைய தன்மையாக இருக்கும்? அவர் ரொம்ப அழகா சொல்றார். இறையாட்சி வருவது, இந்த மானிட மகன் வரும்பொழுது ரொம்ப நேரம்லாம் கொடுக்கப்பட மாட்டாது, மிக குறுகிய நேரமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையை நம்ம சில நேரங்களில் நினைக்கிறோம், நம்ம அன்றாட வாழ்க்கையை மிக சந்தோஷமாக, கடவுளை நினைக்காமல் மிக சந்தோஷமாக எனக்கு பிடித்தார் போல தீய வழிகளில் கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் திருந்துவதற்கு நேரம் கொடுக்கப்பட மாட்டாது என்பதை அதனுடைய தன்மையை அவர் மிக அழகாக சொல்லுகிறார். என்ன தன்மை? ஒரே இடத்தில் மாவரைத்து கொண்டிருப்பார்கள், ஆனால் ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் விட்டு விடுவார். ஒரே படுக்கறையில் இருப்பார்கள், ஆனால் ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் விட்டுவிடப்படுவார். அப்படி என்றால் இந்த மனமாற்றம் என்பது ஒரு தனிப்பட்ட மனிதரை சார்ந்தது. அப்ப மானிட மகன் வரும்பொழுது, இறுதி நாள் தீர்ப்பு வரும்பொழுது ஒவ்வொருவருக்கும் தனிப்படியாக, தனித்துவமாக அல்லது தனியாக இந்த தீர்ப்பு வழங்கப்படும் என்ற ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகிறார். இன்றைய செய்தி என்னவென்றால், இந்த இறுதி நாளில் மானிட மகன் வரும்பொழுது நாம் முன்னேற்பாடாக இருக்க வேண்டும். எப்படி முன்னேற்பாக இருக்க வேண்டும்? இறை வழியில் இருக்கும் பொழுது இறை வெளிப்பாடு நமக்கு அளிக்கப்படும் என்ற செய்தியை இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. எப்படி நோவாவிற்கு இறைவனுடைய செயல் வெளிப்படுத்தப்படுகிறதோ, எப்படி லோத்திற்கு இறை வழி வெளிப்படுத்தப்படுகிறதோ, அதே போல நமக்கும் வெளிப்படுத்தப்படும். அப்படி என்றால் இறைவனோடு இணைந்திருக்கும் பொழுது நம் வாழ்வை பெற்றுக்கொள்வோம். அல்லது லோத்தின் மனைவி போல இறைவனுடைய வழியில் நாம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட, கடைசியில் இறைவன் வழியில் செல்லும் பொழுது கூட உலக பற்றின் மீது ஆசை கொண்டு திரும்பி பார்த்து உப்பு சிலையாக மாறிப்போன லோத்தின் மனைவி போல நம்முடைய வாழ்க்கையும் உலக பொருட்கள் ஆசைகள் மீது அதிக பற்று இருக்கும் பொழுது இந்த உலக அழிவை நாமும் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் மிக குறுகிய காலம் மட்டும் இருக்கிறது. வாழ்வை மாற்றிக்கொள்ள மனம் திரும்ப மானிட மகன் வருகையை எதிர்பார்த்திருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள் என்று இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.